வணக்கம். நம்முடைய நாட்டில் ஒரு நம்பிக்கை உண்டு. என்ன அப்படின்னா, இந்த விதிப்படி தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு. இது பௌத்த சமண மதங்கள்லேயும் உண்டு விதி கோட்பாடு. நம்ம அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆகூழ் போகூழ் அப்படிம்போம். திருவள்ளுவர் அதை குறிப்பிடுறாரு. ஆகூழ்னா நல்விதி, போகூழ்னா தீய வினை. வினை விதி இதெல்லாம் சொல்கிறது உண்டு. வினை வழி தான் உயிர் நடக்குதுன்னு சங்க இலக்கிய பாட்டு சொல்லுது. சரி, இப்போ இதெல்லாம் நம்ம வச்சுக்கிடுவோம். இதுக்கு எப்படி வடிவம் கொடுக்கலாம்? வினை விதின்னு இதை எப்படி புரிஞ்சுக்கிற முடியும்னா, புராண கதைகளில் இதை பற்றி சொல்கிறாங்க. உதாரணமாக, சித்திரை மாதம்தான் நம்முடைய ஆண்டு கணக்கு தொடங்குது. தமிழ் வருடப்பிறப்புங்கிறது தொடங்குது. எப்போவுமே ஒன்றில் இருந்து தொடங்குறதுங்கிற மாதிரி முதல்ல இருந்து தொடங்குவோமே, திருப்பி முதல்ல இருந்தா அப்படிம்போம்ல, அது மாதிரி தொடங்குவோமே. இந்த சித்திரை மாதத்தை சொல்கிறப்ப, சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி அன்றைக்கு பார்வதி தேவி தங்கத்தாம்பாளத்தில் ஒரு ஓவியம் தீட்டினாளாம். அந்த ஓவியம் எப்படிப்பட்ட ஓவியம் என்று சொன்னால், கையில் ஏடும் எழுத்தாணியும் கொண்டதாக ஒரு ஆண் உருவத்தை வரைந்தாள். வரைந்ததோடு மட்டும் இல்லை, அதை வாயில் அப்படி ஊதுனாலாம் அந்த ஓவியம் உயிர் பெற்றதாம். இந்த அதிசயத்தை சிவபெருமானிடம் அவள் சொல்ல, சிவபெருமான் அந்த உருவத்திற்கு ஒரு ஆற்றலை கொடுத்தாராம். அந்த ஆற்றல் என்ன அப்படின்னா, ரகசியங்களை பாதுகாக்கின்ற அந்த ஆற்றல். அதனால் அவருக்கு பேர் என்ன, குப்தர் அப்படின்னு பேர். சித்திரை மாதத்தில் தோன்றியதால் சித்திரகுப்தர் என்றும், அல்லது சித்திரத்திலிருந்து வந்தவர் ஆதலால் சித்திரகுப்தர் என்றும் அவருக்கு அந்த பேருண்டு. இந்த ரகசியங்களை மறைக்கிறதுலாம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. சைவ சித்தாந்தத்தில் இறைவனுடைய தொழில்கள் என்ன அப்படின்னா, படைத்தல், காத்தல், அழித்தல், மூணு தான் நம்ம வழக்கமாக சொல்லுவோம். ஆனால் சைவ சித்தாந்தம் 5 சொல்லும். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள்தல். அருள்தல் தான் கடைசியா. மறைத்தல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு பற்றிய வாழ்க்கை பற்றிய அந்த செய்திகளை நமக்கு தெரியாமல் வச்சுக்கிறது. மரணம் பற்றியோ மற்றவை பற்றியோ தெரியாமல் வச்சுருக்கிறது அதுதான். அந்த ஆற்றலை இவருக்கு கொடுத்துருக்காரு, ரகசியங்களை காக்கும் முறை. அது மட்டும் இல்லை, அதனுடைய உயிரை வாங்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன் யாருன்னு கேட்டால் யமதர்மன் என்று நாம் ஒரு நம்பிக்கை வச்சுருக்கோம்.
அந்த யமதர்மனை வரவழைத்து இந்த சித்திரகுப்தனை உனக்கு உதவியாளராக வைத்துக் கொள்ளுங்கிறாங்க. அப்படி ஏற்றுக்கொண்ட நாள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் துவிதியை என்கின்ற அந்த 2ஆம் நாள் அன்றைக்கு அவர் போய் அங்கே கணக்கராக வேலை செய்கிறார். யமன் தான் தலைவர், யமனுடைய கணக்கர் தான் சித்திரகுப்தர். நீங்கள் படங்களில் கூட பார்த்துருக்கலாம். ரஜினி படம் ஒன்றில் வந்து வி.கே. ராமசாமி வருவார் சித்திரகுப்தரா. அதே போல் பழைய படம் வந்து தங்கவேலு நடித்த பழைய படம் நான் கண்ட சொர்க்கம்னு ஒரு படம். அதில் சாய்ராம்னு ஒருத்தரும் பாலையா வந்து யமதர்மருமா வருவாங்க. இப்போ யமதர்மன் சித்திரகுப்தருங்கிறத ஓரளவுக்கு நீங்கள் யாருங்கிற மாதிரி தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இவர் நிறைய பொருள்கள் தான தர்மம் செஞ்சு நிறைய புண்ணியமும் சேர்த்துட்டாராம். அதனால் கொஞ்சம் அகந்தையும் வந்திருக்கு. அப்படி அகந்தை வந்த நேரத்தில் இவர் எழுதின எழுத்து சில இது பாவ புண்ணிய கணக்குகள் எழுதப்படாமல் மறைஞ்சு போச்சு. அப்படியே அவர் பயந்து போய் எம்பெருமானிடம் சொன்ன உடனே அவர் சொன்னாராம், நீ ஆணவத்தோடு எந்த செயலையும் செய்யாதப்பா, நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், நீ ஒருத்தனுக்கு தர்மம் பண்ண, ஆனால் உன்னை காட்டிலும் உன் பக்கத்தில் உட்கார்ந்த ஒரு எளியவன் தன்னுடைய வருமானத்துக்கு மேலே தானம் பண்ணான். அப்போ இருக்கிறவங்க கொடுக்கறதுக்கும் இல்லாதவங்க கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அவன் கொடுத்ததை வந்து நீ எழுதுறப்ப அது நிற்கும், நீ உனக்கு எழுதுன பாரு அது நிற்காது அப்படின்னாராம். அப்புறம் அந்த ஆணவம் அவரிடமிருந்து மறைந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இவருக்கும் கர்ணகி என்ற பெண்ணுக்கும் தான் சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் திருமணம் நடந்ததாக வரலாறு இருக்குது. சித்திரை பிறக்கிற அன்னைக்கு இந்த சித்திரகுப்தனுடைய வரலாற்றை படிக்கிறது, அதுக்கான பாடல்களும் இருக்குங்க. சித்திரகுப்தன் வரலாறுன்னு பாடல்கள் இருக்குது, அதை படிப்பாங்க. இது வழக்கமாக வச்சுருப்பாங்க. மே மாதம் 10ஆம் தேதி அந்த நிகழ்வு வந்தது. நம்ம வந்து இங்கே அழகர் ஆற்றுல இறங்குற திருவிழா நடந்துக்கிட்டு இருந்ததுனால நம்ம இந்த செய்தியை அன்னைக்கு வெளியிட முடியல. இப்போ சித்திரகுப்தனை பற்றி இவ்வளோ தூரம் சொல்லிட்டோம். என்னங்க இன்னமும் இந்த கதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இந்த பாருங்க, இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா தப்பு செய்யக்கூடாதுங்கிறதுக்காகவும், பிழை செஞ்சால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்னங்கிறதுக்காகவும் சொல்லப்படுற செய்திகள் தாங்க. சரி, இவருக்கு கோயில் இருக்கா? இருக்குது. இவர் எப்படி வழிபடுறது? 7 கொள்ளு தீபங்களை வச்சு இவருக்கு விளக்கேற்றுவாங்களாம். இவர் இருக்கின்ற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடம்பூர் என்கின்ற இடம். இது 2-3 கடம்பூர் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச கடம்பூர் வந்து கயத்தாறு பக்கத்தில் ஒரு கடம்பூர் இருக்குது. அங்கே இவருக்கு தனி சன்னதி இருக்குது. தேனி பக்கத்தில் கோடாங்கிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே தனி சன்னதி இருக்குது. நம்முடைய திருப்பரங்குன்றத்தில் கூட முருகனை பார்க்க போகிற வழியில் அந்த தூணில் சித்திரகுப்தருடைய உருவம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கதைகள் எதையுமே நான் நம்பலைங்க, எனக்கு இதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே இல்லைங்க. இது நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். நீங்கள் சித்திரை மாதத்தில் நான் பார்த்துருக்கேன், எங்கள் அத்தை ஒருத்தவங்க அந்த இரவு அன்னைக்கு ஒரு பொங்கல்லாம் வச்சு அந்த அவருடைய வரலாறை படிப்பாங்க. எதுக்குன்னு கேட்பேன் நான். பாவ புண்ணியத்தை பற்றிய செய்திகள் இதன் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்போ வாழ்க்கையை நேர்மையாக பிழை இல்லாமல் பிறருக்கு துன்பம் தராமல் வாழ்வுகின்ற போது நமக்கு புண்ணியம் கிடைக்கும். இல்லாவிட்டால் நம்முடைய செயல்கள் பாவக்கணக்கில் சேரும் என்பதை நாம் புரிந்து கொண்டால் போதும். கதைகள் என்பவை புரிந்து கொள்வதற்காக சொல்லப்படுபவைதான். நேரம் இருந்தால் இந்த வரலாற்றையும் பதியுங்கள். சித்திரகுப்தனையும் ஒரு முறை சென்று பார்த்து வாருங்கள் கோவிலிலே. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.